எங்கள் தினசரி அப்பம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கிப் போடுவார். ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, போராட்டங்களையும் உபத்திரவங்களையும் நெருக்கங்களையும் கண்டு நீங்கள் கலங்காதீர்கள். சமாதானத்தை தருகிற தேவன் விரைவில் சாத்தானை தோற்கடித்து அவனை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். பிசாசின் வல்லமையை காட்டிலும் மிகுந்த வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. உங்களை எதுவும் காயப்படுத்துவதில்லை. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள். சமாதான கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். பிரியமானவர்களே, துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். தீய ஜனங்கள் மேல் நடந்து செல்வீர்கள். அவர்கள் உங்கள் காலடியில் சாம்பலை போன்று கிடப்பார்கள். அதை உங்கள் கண்கள் விரைவில் காணும். ஆமேன்.